ஆனால் இப்போ அன்றாட வாழ்க்கையில தினசரியில ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான குடிநீர் அளவு எவ்வளோன்னு நினைக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு குடிநீர் அப்படின்ற பார்த்தீங்கன்னா அளவு நெய்னா
மூணு லிட்ரு
மூணு லிட்டர் வரைக்கும்.
சராசரியாக வெயில் அடித்தா ஒரு மூணு லிட்ரு குடித்தா தான் ஒரு நல்லாயிருக்கும்.
ம் சரிங்க. அந்த மூணு லிட்டர் தண்ணீர் அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு காசு கொடுத்து வாங்குற நிலைமையில இருக்கா, இல்லை பைப்லேருந்து பிடிச்சி குடிக்கிறீங்களா?
அது வந்து காசு கொடுத்து வாங்குற நிலைமையும் இருக்குது.
இப்போதைக்கு பைப்பில்
சரிங்க.
அதே மாதிரி சில நேரத்தில் அந்த ஆரோ water இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உடலுக்கு வந்து தீங்கு தான் விளைவிக்குதே தவிர நமக்கு வந்து இயற்கையாக கொடுத்த அந்த நம்ம கடவுள் கொடுத்த அந்த நீர் ஓட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம கார்பரேஷன் வாட்டரில் கரெக்டான முறையில் வந்தால் தான் அது நமக்கு சத்தான குடி குடிநீராக இருக்கும்.
ஆமாம். ம் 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 குடிநீர் இருக்கும். சரி சரி. அப்போ கார்பரேஷன்லேருந்து அந்த தண்ணியை வந்து தரமான குடிநீராக கொடுக்கக்கூடிய பொறுப்பு அவங்களுடையது.
ஆமாம், அவங்களோட பொறுப்பு.
ஆனால் இதே நீரை அரசாங்கம் வந்து ஒரு போத்தலில் அடைச்சு ஒரு லிட்டர் பத்து ரூபான்னு விற்பனை செய்கிறாங்க.
ஆமாம்,
அப்படிங்கிறப்ப குடிநீர் அப்படிங்கிறது அனைத்து உயிருக்குமான ஒரு முக்கியமான ஆகாரங்கிறப்ப அதை ஒரு விற்பனை பண்டமாக மாற்றுவதுங்கிறது நல்லதானே?
அது தவறான விஷயம்.
அதெல்லாம் நல்லது இல்லை, பரவாயில்ல.
அதாவது வந்து எது வந்து ஒரு வியாபாரம், அது வந்து ஒரு அத்தியாவசியமான ஒரு இது குடிநீர் தான் வந்து இது வந்து நம்ம பிஸ்னஸ் மூலியமாக எல்லாமே மாற்றிக்கிட்டோம்.
அது இயற்கை கிடைக்கக்கூடிய இயற்கை
எல்லாமே கேட்டிங்கன்னா இந்த அரசியல் ரீதியாக எல்லாமே மாற்றுச்சு, மாறப்பட்டுச்சு.
மாற்றிட்டாங்க அப்படின்னு உங்கள் கருத்து என்னண்ணே?
நம்ம சொல்கிறதுக்கு நான் சொல்கிறத நான் சொல்ல போகிறேன்.
சரி சரி சரிங்க. இப்போ என்னன்னா, இப்போ இந்த இடத்துல தான் நம்மளுடைய இயற்கை வளங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு.
ஆமாம்
குடிநீர் வந்து குடிக்கத்தகாத நீரா மாறிக்கிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய குளம் குட்டைகள் எல்லாம் அழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இயற்கை சார்ந்த ஒரு அரசியலை முன்னெடுத்து வராரு.
ஆமாம் ஆமாம். சரி சரி.
அவருக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குமானே?
கண்டிப்பாக இருக்குது.
அதாவது வந்து யாராக இருந்தாலும் நமக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறவங்களுக்கு என்றைக்குமே வந்து எங்கள் ஆதரவு எப்பயும் இருக்கும்.
நல்ல செய்கிற யாராலும் நம்ம எங்களோட ஆதரவு இருக்கு.
சரி, மக்களுக்கு நல்லது செய்யறவங்கிறது வந்து ஒரு பொதுவான வார்த்தையா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்ப சீமான் அவர்களுடைய கூற்று எப்படி இருக்குன்னா, இதுதான் பிரச்சனை, இப்ப எங்களுக்கு குடிநீர் குடிநீர் குடிக்கக்கூடிய தன்மையை இழந்துருச்சு, மாறி
ஆ ஆ ஆ ஆ எல்லாமே மாறிடுச்சு. குடிநீர் மட்டும் இல்லை, இயற்கை எல்லாமே மாறிடுச்சு.
அவர் அவர் பேசுறது எல்லாமே ரைட்டு தான். அவர் போய் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
அதே மாதிரி என்ன, இப்ப இருக்கக்கூடியவங்களை அந்த விவசாயிகளுக்கு வந்து நாங்க வந்து அரசாங்க ஊழியர்கள் வந்து நாங்கள் விவசாயத்தை வந்து ஆடு மாடு மேய்க்கிறத வந்து அரசாங்க வேலையா மாத்துவோம்
ம்
ம் ம்
அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காரு. இது வந்து தனிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை முறை முன்னேற்றம் நினைக்கிறீங்களா?
நல்லா இருக்கும்.
இருக்கும்,
இன்னும் ஆடு மாடு நிறைய வளர்ப்பாங்க. அப்போ
நல்லா இருப்பாங்க.
வளர்ப்பாங்க. அவங்களுக்கு தேவையான மாட்டு தீவ மாட்டு தீவனங்கள் அதே மாதிரி அவங்களுக்கு உற்பத்தி இருந்தால் தான் அதை செய்ய முடியும்.
விவசாயிகள் அழியாதுல.
இப்ப இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும்.
இப்போ அதையும் காசு கொடுத்து வேலை வாங்குற சூழ்நிலை இப்போ இன்னைக்கு சூழ்நிலை இருக்கு.
ம் ஆமா. இப்ப இதையும் சொல்லும்போது சில நகரத்துல இருக்கக்கூடிய மாணாக்கர்கள் மற்ற மற்றவங்களாம் வந்து இதை ஒரு கேலி சித்திரமா பார்த்து பேசுறாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ம் அது கேலி சித்திரமா பேசுறது வந்து தானே மனிதன் அன்றாட வாழ்க்கைக்கு என்ன ஒரு இயற்கை என்ன தேவைப்படுமோ அதுதான் வேணும். எல்லாமே காசு கொடுத்து தான் இன்னைக்கு வாங்குற மாதிரி இருக்கு. அப்படின்றப்ப காசு கொடுத்தா நமக்கு இன்னைக்கு உள்ளன்ற வருமானம் என்ன இருக்கு?
ம் ம் ம்
ஐநூறுரூவா வாங்கினா நம்ம வீட்டுக்கு கொடுக்குறதா, இல்லை நம்ம போக்குவரத்து போகிறதுக்கு ஒரு நூறுரூவா செலவாகும், மிச்சம் நானூறுரூவா இருக்குது.
ம் ம் ம்
அது ஒரு நூறுரூவா நம்ம போனுக்கோ ஒரு ரீசார்ஜோ ஒரு பண்ணிட்டோம் அப்படின்ட்டோம்னா நமக்கு என்ன இருக்கும் வருமானம்.
அந்த மாதிரி இருக்கும். அப்போ அன்றாட வருமானத்துக்கு ஒரு வழிவகுக்கும் அப்படிங்கிறத சொல்ல வரீங்க.
ஃபஸ்ட்டு நமக்கு அதுதான் வேணும்.
சிறப்பு.
நம்மளும் அன்றாடம்
கல்வின்னு வரும்போதுனே, படிப்புன்னு வரும்போது இலவசமான தரமான கல்வியை கொடுக்கறது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை, மருத்துவத்தை கொடுக்கறது கடமைன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அது வந்து தனியார் மயமாக ஆக்கப்பட்டுருச்சு.
ஆமாம்.
ஆனா இதை வந்து நாங்க முழுக்க முழுக்க கல்வியை தரமா, மருத்துவத்தை தரமா நாங்க கொடுப்போம் அப்படின்னு செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து முன்வைக்கிறாரு. அப்படி வரும்பொழுது என்ன மாதிரிலாம் ஒரு லாபகரமா ஒரு தனி மனிதனுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க படிப்புன்னு வரும்பொழுது?
படி
படிப்புன்றது நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா க- படிக்கலாம்.
ம்
கவர்மெண்ட் மூலியம் ஃப்ரீயாக கொடுத்தா எல்லோரும் நல்லபடியாக படிப்பாங்க, செய்வாங்க.
ஃப்ரீ மட்டும் இல்லைண்ணே, தரம்.
தரமும் நல்லா இருக்கும்ல.
ம் அந்த மாதிரி.
அதுதான் அந்த இது நல்லது தானே.
ஆமாம். ஏன்னா இன்னைக்கு வந்து நான் தனிப்பட்ட முறையில் என்னோட இரண்டு குழந்தைகளுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் செலவழிக்கிறேன்.
ம்
ஆனால் ஒரு பைபாஸ் சர்ஜரிக்கு நாலே கால் லட்சம் ரூபாய் செலவழிக்கிறேன். இது ரெண்டையும் அரசாங்கம் கடமையோட கொடுக்கணும். அதை கொடுக்க தவறிடுறாங்க. அதுக்கு மீறி மதுபான கடையை முன்னெடுத்து வந்து கொண்டு போறாங்க, நெல் மூட்டையெல்லாம் விலக்கி விட்டுறாங்க. அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும்பொழுது இந்த இடத்துல நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையில என்ன மாதிரி எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கு இல்லைங்களா?
ஆ நீங்கள் ரெண்டு வார்த்தை பேச.
அப்படின்னு வரும்போது தங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது இது இருக்குமான்னு கேட்குறேன்.
அதாவது வந்து விவசாயிகளுக்கு வந்து முழுமையாலும் சரி நம்ம வந்து அதுக்கு அவங்களுக்கு எதிர்பார்க்குற மாதிரி நம்ம இருந்தால் தான் அதுக்கு மாதிரி அரசியல் இப்போ இல்லை அமையணும்.
ம் ம்
அமைஞ்சால் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும். உங்க
அதுக்கு மே இல்லை, உண்மையிலே இல்லை. எல்லாம் ஒரு பிஸ்னஸ் தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு வாட்டுக்கு குடிக்கிற தண்ணி சரி, நம்ம சாரியா யூரின் போனாலும் கூட இன்னைக்கு பத்து ரூபா கேட்குறாங்க.
ம் ம் ஆமாம், பத்து ரூபாய்க்கு குடிச்சிட்டு பத்து ரூபாய்க்கு ஒன்றுக்கு இருக்கணும். ஆ
பத்து ரூபாய்க்கு கூட கேட்குற சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கு.
சரி சரி
ஆமாம், எல்லாமே வந்து பிஸ்னஸ் மூலியமாக தான் போய்கிட்டே தவிர நம்ம ஏழை பாளைகளுக்கு வந்து உதவுகரமாக எதுவுமே இப்போ வரைக்கும் அரசாங்கம் இப்போ ஆண்டுக்கிற ஆட்சியும் சரி இது வரைக்கும் எதுவுமே சரியான முறையில் இல்லை.
சரி. ம் சிறப்பு.
அது அது சீமான அண்ணன் வந்தாருன்னா இதை இது ஏழைகளுக்கு நல்ல முறையில் கஷ்டப்படாத அளவுக்கு ஒவ்வொரு சாதாரண ஒரு மனிதன் ஐநூறுரூவா சம்பாதிச்சாலும் கூட அந்த ஐநூறுரூவா முழுசாக போய் வீட்டில் போய் சேர்ற மாதிரி இருக்கும்.
அப்போ இனி அடுத்து சிறப்பு. அது முழுமையாக ஒரு கே அதாவது கடைசியாக நிறைவாக ஒரு கேள்வி கேட்குறேனே.
ஏன்னா
மதுபான கடைகள் அப்படிங்கிறது வந்து மூடிட்டு நாங்கள் கல்லு கடையை திறப்போம்னு ஒரு கூற்று சீமான் வைக்கிறார். அது
நல்லது, சூப்பராக இருக்கும்.
நல்லது.
சிறப்பு.
நல்லது.
அதுனா ஏழை விவசாயிகளுக்கு தான் நல்லது வரும்.
அப்படி செஞ்சால் இன்னும் நல்லது.
ம்
இது இப்போ இருக்கிற நம்ம பார்த்தீங்கன்னா
உடம்புக்கு நல்லது இல்லை.
ஆமாம்.
இப்போ குடிக்கிறது பூரா மருந்து விஷம் தான் குடிக்கிறோம். மருந்து சாராயம் கிடையாது, பூராமே விஷம் தான்.
அதாவது நான்
சொன்னேன்.
அதே அதுக்கு இயற்கை கல்லை குடிச்சோம்ன்றது நல்லது தானே.
சிறப்பு சிறப்பு.
இருந்தாலும் மக்களுக்கு ஏழைகளுக்கு அந்த விவசாய தொழிலை ஈடுபடுறவங்களுக்கு
இது போகிறவங்களுக்கு
இந்த கேரளாவில் எல்லாம் வச்சிருக்காங்கல்ல,
இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க.
சரி
அதே மாதிரி தொழில் உற்பத்தி கொஞ்சம் இதாகும் அவங்களுக்கு.
கேரளாவில் கல்லு கடை ஓப்பன் பண்ணுறாங்க, அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஓப்பன் பண்ணணும்.
ஏழை விவசாயி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, ரொம்ப சிறப்பாக உங்கள் கருத்தை சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சரி, நம்ம
ரொம்ப நன்றிண்ணே.
சரிங்க.
ஆமாம் நல்ல விஷயத்துக்காண்டி பண்ணுறோம்.
ஆமாண்ணே.
இது நல்ல.